Hello friends, welcome to Prabhas channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என் தலைமுடி பராமரிப்பு பற்றி நான் சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு நாள் ஃபுல்லாக மெனக்கெடுவேன் என்னோடய தலைக்கு. ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூ, இலை, அதுக்கப்புறம் இன்னும் செ இதெல்லாம் அரைச்சி ஃபஸ்ட்டு நான் என் தயிர் இதெல்லாம் சேர்த்து பேக் போட்டுக்குவேன். ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஊற விட்டுருவேன். அதுக்கப்புறம் திருப்பி சீவக்காயை அரைப்பேன். சீவக்காயை அரைச்சி தான், இல்லைன்னா ஆட்டி தான் வந்து என் தலைக்கு நான் யூஸ் பண்ணுவேன். தேய்ச்சி குளிப்பேங்க. அவ்வளோ முடி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நான் வீக்லி ஒன்ஸ் தான் ஊற்றுவேன். ஏன்னா ஸ்கூலுக்கெல்லாம் போவோம், இதுக்கெல்லாம் போவோம், டைம் இருக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குங்க ஷாம்பே யூஸ் பண்ண மாட்டேன். இப்படி தான் வீக்லி ஒன்ஸ் தான் அரைச்சி அரைச்சி இப்படி தான் என் தலைக்கு நான் தேய்ப்பேன். அதுக்கப்புறம் நான் கல்யாணம் முடிஞ்சால் தானே நம்ம எதை போய் நம்ம செய்ய முடியும் நமக்கு தலைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷாம்பு யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்மளோட மெ மன அழுத்தமே வந்து நம்மளை முடியை வந்து ரொம்பனா இது பண்ணிருச்சுங்க. நான் எவ்வளோ எவ்வளோ பொத்தி பொத்தி அப்படி பாதுகாப்பேன் என் முடியை. அதுக்கப்புறம் என் மன அழுத்தம், அந்த நிறையா பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சேர்ந்து அப்படியே என் முடி வந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பதினஞ்சு வருஷத்துலேயே அப்படியே நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. நானுங்க இப் இப்போவும் சில டைம் என் தலைக்கு என் பேக்கெல்லாம் நான் போடுவேன். ஆனால் வந்து எதுக்கும் செட் ஆகலை. ஆனால் இன்னும் நான் முடி நல்லா தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு தாங்க எப்போ இருந்தாலும் வந்து நரமுடி இருந்தாவே நமக்கு மனசே கேட்காது. எத்தனை வயசானாலும் நம்ம எது எதையாவது பண்ணணும்னு தான் நினைப்போம். நானும் அப்படி தாங்க அவுரி பொடி போட்டேன், மருதாணி பொடி இதெல்லாமே போட்டேங்க. அடுத்த ட்ரிப்பு குளிச்சாக்க வந்து அப்படியே இந்த சாயம் ஊற்றும். அதுக்கப்புறம் வந்து நானும் அந்த என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஒன்றுக்கும் ரிசல்ட்டே ஒன்றும் பெருசாக இல்லைங்க, ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் சஜஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இதை வாங்கினேன். இது அமோனியா ஃப்ரீன்னு சொல் சொல்லியிருந்தாங்க இதில். இப்போ அதுவும் எல்லாமே கெமிக்கல் தாங்க. நீங்கள்லாம் என்ன போடுறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இதை யாரையாவது நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதோட ரிசல்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னுங்கிறதும் ப்ளீஸ் எனக்கு கமெண்ட்டில் ஏதாவது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இதை இதையுமே வந்துங்க ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டா என் அடி வேர்க்காலில் படாத மாதிரி நான் மேலாக தான் யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒன் மந்த்துக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே நரைக்காத மாதிரியே இருக்குங்க. அப்படியே மேலாகவும் நான் அப்ளை பண்ணிக்குவேன். நீங்களும் இதை பாருங்கள். நீங்கள் எல்லாம் எது பெஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறீங்க, என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஏதாவது சொல்லுங்கள். ஏன்னா நிறையா யூடியூப்பில் வருதுங்க, சும்மா எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே போட முடியாது. எது நல்லாயிருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இதை யாராவது போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதும் எனக்கு சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமோனியா ஃப்ரீன்னு தான் இருக்குது. ஏன்னா அவங்க எனக்கு சஜஷன் பண்ணவங்க அவங்களும் இதை நல்லா யூஸ் பண்ணுறாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேருக்கு வந்து கொட்டுது, ஆனால் முடி திருப்பி நல்லா வளருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கும் சில முடி கொட்ட தான் செய்யுது. பட் போடாமல் என்னால் இருக்க முடியல.
ப்ளீஸ் நீங்கள் யாராவது ஏதாவது சொல்லுங்கள், நல்ல ப்ராடக்டாக ஏதாவது சொல்லுங்கள் எனக்கு. ஓகேங்க, இந்த இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் ஏதாவது யூஸ்ஃபுல்லான இதில் நம்ம வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.